வாங்க
போலாம், போங்க.
இந்த தலப்பாவை மற்றும் இந்த வாள் மீண்டும் கிடைத்து விட்டது. இந்த தலப்பாவை கட்டி இந்த வாளை வைத்துக் கொள்ளலாமா? தயவு செய்து சொல்லுங்கள்.
நீங்கள் வைத்துக் கொள்ளலாம் தாராளமாக. நம்மிடமிருந்து பிராமணர்களால் பறிக்கப்பட்ட பெருமையை நமக்கு திரும்பவும் குரு கோவிந்த் சிங் நம்மளுக்கு மீட்டு கொடுத்துள்ளார்.
வேற எதையெல்லாம் நாம திரும்ப மீட்டெடுத்திருக்கோம்னு சொல்லுங்க. உரிமையா வாழ முடியுமா? முடி வளர்க்குற உரிமையையும் நம்ம கிட்டேருந்து பறி போயிருக்கு. அது நமக்கு திரும்ப கிடைக்குமா?
ஆரியர்கள் நம்ம கிட்ட இருந்து புடுங்கிட்டாங்க. நாம் இன்று சீப்பு வைக்கும் உரிமையையும் பெற்றுவிட்டோம். காப்பு போடும் உரிமையை நாம் பெற்றுவிட்டோம். இது சமத்துவத்தை பிரதிபலிக்கிறது. இது அநீதிக்கு எதிராக எழும் சீக்கியர்களின் கடமையை நினைவூட்டுகிறது. நம்மளுக்கு கச்சக்கட்ட உரிமை கிடைத்திருக்கிறது. காம இச்சையிலிருந்து விடுபட இது நமக்கு வலியுறுத்துகிறது. அது மட்டும் இல்லாம இந்த வாள் நம்மளுடைய மகள்களை சகோதரிகளை காப்பாற்ற உதவுகிறது. எதிரிகளுக்கு தண்டனை கொடுக்கவும் இது நமக்கு உதவுகிறது.
என்னையும் கல்சாவா மாத்துங்க, என்னையும் சீக்கியனா மாத்துங்க. நம்ம எப்பவுமே இயற்கையை வணங்குவோம்.
எப்போதும் வணங்குவோம்.
பிராமணர்கள் பறித்த கல்வி, வளம், தலைப்பாகை மற்றும் ஆயுதம் மீண்டும் பூர்வகுடிகளுக்கு கால்சாவின் மூலம் கிடைக்கப் பெற்றது. இப்போது பூர்வகுடிகள் சமூகத்தில், கல்வியில், பொருளாதாரத்தில், பண்பாட்டில், அரசியலில் சீக்கியர்களினால் முன்னேறத் தொடங்கினர்.
அங்க பாருங்க கால்சாஜி, அவங்க ஹோலி கொண்டாடுறாங்க.
ஏய் சகோதரர்களே, இந்த ஹோலி தீபாவளி எல்லாம் நம்ம பண்டிகை கிடையாது. நம் முன்னோர்களை வீழ்த்திட்டு அந்த ஞாபகார்த்தமாக கொண்டாடுகிற நாள் இது. எல்லாம் அவர்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட பண்டிகை. இதை கொண்டாடுறது நம்மளை நாமே அசிங்கப்படுத்துறது. இதை நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய பண்டிகை எல்லா மாநில மக்களின் உணவு தேவையை பூர்த்தி செய்கிற அறுவடை திருநாள் தான் நம் பண்டிகை. 2000 வருஷங்களாக ஆரியரிடமும் முகலாயரிடமும் அடிமையாக இருந்தோம். அதை மீட்டு கொண்டு வந்தார் குரு கோவிந்த் சிங். அவர் சொல்லிக் கொடுத்த போர்க்கலைகளை பயன்படுத்தி தான் ஆரியர்களை வீழ்த்தி அவர்களின் ரத்தத்தை குடித்தோம். இந்த ரத்தம் குடித்த நாளைத்தான் நாம வெற்றி திருநாளா கொண்டாடுறோம். இந்த வெற்றி திருநாள் கொண்டாட்டத்திற்கு பேர் ஹோலா மஹாலா. இதுதான் நம்ம திருவிழா.
பாபா பண்டா பகதூர் கிட்ட இருந்து நாங்க உங்களுக்கு ஒரு தகவலை கொண்டு வந்திருக்கிறோம். ஏன் உங்களுக்கு தெரியாதா? குரு கோவிந்த் சிங் யாரை எதிர்த்து போராடினான்னு உங்களுக்கு தெரியும் தானே? குரு தேக் பகதூர் தியாகத்துக்கு யார் பொறுப்புன்னு உங்களுக்கு தெரியாதா என்ன? குரு கோவிந்த் சிங் பிள்ளைகளை கொலை செஞ்சாங்க. பாபா ஜோர்வா சிங், பாபா பதேர் சிங், அன்னை குஜ்ரி அவர்களையும் முகலாயர்கள் இவர்களை கைது செய்ய யார் காரணம்? கங்கு தானே. இஸ்லாமிய சரியத் சட்டப்படி 12 வயதுக்குட்பட்ட குழந்தைகளை தண்டிக்க முடியாது. சிறுவர்களை தண்டிக்க சரியத் ஆளுநர் விரும்பவில்லை. ஆனா நம்முடைய குழந்தைகளை பாம்பின் விஷம்னு சொல்லி மனசாட்சியே இல்லாம தண்டிக்க சொன்னா அந்த சுர்ச்சானந்த். குரு கோவிந்த் சிங்க்கு எதிராக 14 போர்களை நடத்தியது யாரு? முகலாயர்களோட சேர்ந்து கைகோர்த்த அந்த பிராமணர்களும் அந்த ராஜபுத்திர ராஜாக்களும் தான். வரலாறு என்ன சொல்லுதுன்னா, பூர்வகுடி சூத்திரர்களுக்கும் சீக்கியர்களுக்கும் எதிரானவங்க பிராமணர்களும் அப்புறம் இந்த முகலாயர்களும் தான். இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும்.
இப்ப நாம அவங்களுக்கு சரியான பாடத்தை கத்துக் கொடுக்கணும். குரு கோவிந்த் சிங் அவர்கள் பண்டா பகதூரை அவரோட வாரிசா அறிவிச்சிருக்காரு. அவர் நாடு முழுக்க சுத்தி வராரு. அவருக்கு உங்களோட ஆதரவு தேவைப்படுது. எங்களோட போராட்டம் குறிப்பா எந்த மதத்துக்கும் எதிரானது இல்ல. சாய் மியான்மீர், பாய் கனிகான், நபி கான், மலேர் கோட்லாக்கி நவாப் ஷேர் முகமது கான் அவர்களும் நாடு முழுவதும் லட்சக்கணக்கான இஸ்லாமியர் சகோதரர்கள் குரு அவர்களோடு உறுதியா நிக்கிறாங்க. முகலாய ஆட்சியாளர்கள் மற்றும் பிராமணர்களுக்கு எதிராக பண்டா பகதூருடன் 5000 இஸ்லாமியர்கள் ராணுவ பணியில் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் நவசிங் என்று அழைக்கிறார்கள். நம் சகோதரர்கள் அனைவரும் பண்டா பகதூர் சிங்கை ஆதரிக்கணும்.
அனந்த்பூரில் குரு கோவிந்த் சிங் அவர்களுக்கு தலையை கொடுக்க முன்வந்த குரு தேக் பகதூர் சிங், சகோதரர் ஜெய்தா சிங், பாபா ஜிவான் சிங் இந்த நிலத்தை பூர்வீகமாக கொண்டவங்க. குருவோட பார்வையில் நீங்க எல்லாரும் துணிச்சலான வீரர்கள். பிராமணர்கள் உங்களை தீண்டத்தகாதவங்க, தாழ்ந்தவங்கன்னு அழைக்கிறாங்க. சிந்து சமவெளி வாரிசுகளே, எங்களோட கைகோர்த்து ஆயுதத்தோடு போர்க்களத்தில் குதிக்க தயாராகும் நேரம் இது. சொன்னது புரிஞ்சதா? டெல்லி சிம்மாசனம் நமக்காக காத்திருக்கிறது. இயற்கையை வணங்குவோம், இயற்கையை வணங்குவோம்.
குரு கோவிந்த் சிங் அவர்கள் கொடுங்கோன்மைக்கு எதிராக புரட்சிகர நடவடிக்கை எடுத்ததால் பெரும் பின் விளைவுகளை சந்தித்தார். குரு கோவிந்த் சிங் நடத்திய போர்கள் உலகப் போர்களிலேயே தனித்துவமானது.
ஏனெனில் மற்ற அனைத்து போர்களும் நிலம், தங்கம் மற்றும் பெண்களுக்காக நடந்தது. ஆனால் குரு கோபிந்த் சிங் நடத்திய போரானது ஒடுக்கப்பட்ட இந்திய பூர்வ குடிகளை மனுவாதத்திலிருந்து விடுவிக்க, அவர்கள் மனித மாண்பை பாதுகாக்க நடந்தது. அதனால்தான் இன்றும் சீக்கிய மக்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள். நல்ல வேளையாக நமது கண் முன்னால் சிந்து சமவெளி நாகரீகம் மீண்டெழுவதை பார்க்கிறோம். அழிக்கப்பட்ட அழிந்து போன நம் மண்ணின் கண்ணியத்தை, எளிமையான இயற்கை குணத்தை சீக்கிய மத புரட்சியால் கற்பித்து இந்த பூர்வக்குடி மக்களை மீண்டும் மனிதர்களாக வாழ வைத்தனர். சிந்து சமவெளி மரபுப்படி ஆடி பாடி மகிழ்வதற்காக சங்கம் அமைத்தார்கள். அது மனித மாண்பை கற்பித்ததாக இருந்தது.